அதாவது பப்ளிக் டாய்லெட் இருந்தும் பப்ளிக் பிளேஸில் bathroom போகிறாங்க. இது ரொம்ப தப்பு சார். ஒரு நிமிஷம் சொல்லு தம்பி, ஒரு ஃப்ளாஷ்பேக் சொல்கிறேன் பாருங்கள் சார். தம்பி, bathroom இங்கே தானப்பா இருக்கு?
ஆ இதுதான், பத்து ரூபா கொடுத்துட்டு உள்ளே போங்க.
பத்து ரூபாயா?
ஆமாம்,
இல்லையேப்பா என்கிட்ட.
இல்லைன்னா வெளில எங்கேயாச்சும் போய்க்கிங்க.
சரிப்பா, இங்கே தான் யாரும் இல்லை, போக வேண்டியதான். பத்து ரூபா இருக்கிறவன் bathroom உள்ளே போகிறான், பத்து ரூபா இல்லாதவன் வெளில தானே சார் போகிறான். அதான் சில இடங்களில் இலவச டாய்லெட் இருக்கே. சில இடங்கள்ல. ஏன் சார் சில இடங்கள்ல தான் உங்களுக்கு bathroom வருமாண்ண? தம்பி அப்படிலாம் இல்லைல்ல. அப்புறம் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? கொஞ்சமாச்சும் நியாயமாக பேசுங்க சார். குடிக்கிற தண்ணி தான் காசு கொடுத்து வாங்குறோன்னா bathroom கூடவா சார் காசு கொடுத்து போகணும்? முதல்ல இலவச டாய்லெட் எங்கே பார்த்தாலும் கட்டுங்க சார், அப்புறம் இதை பற்றி வந்து பேசுங்க சார். ஓகேப்பா, நீ சொல்கிற மாதிரி எல்லா பஸ் ஸ்டாண்ட்லேயும் இலவச டாய்லெட் கட்டிட்டு அப்புறம் நாங்கள் வந்து பேசுகிறோம், சரிங்களா? Okay sir.
டேய் மச்சான் சூப்பர்ரா, ஃப்ளாஷ்பேக் எப்பட்றா?
டேய், அந்த ஃப்ளாஷ்பேக்லாம் உண்மைதான், ஆனால் அதில் அந்த வயசான தாத்தா கிடையாதுடா, அது நான்.
என்னடா சொல்கிற?
ஆமாண்டா மச்சான், அன்னைக்கு ஒரு நாள் bathroom அடக்க முடியலடா. சரின்னு உள்ளே போனால் பத்து ரூபா இருந்தால் தான் போகலான்றாரு. என்கிட்ட காசே இல்லைடா. அதான் போய் யாரும் இல்லாத இடத்துல போய் இறக்கி நாசம் பண்ணிட்டேன்டா.
bathroom பத்து ரூபா, bathroom பத்து ரூபா, bathroom பத்து பத்து ரூபா.